நெல்லை ஏர்வாடியில் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக எஸ்டிபிஐ கட்சி கைகளில் பதாகை ஏந்தி முழக்கம். மாநில பொதுச் செயலாளர் பங்கேற்பு. நெல்லை மாவட்டம் ஏர்வாடியில் பைத்துசலாம் ஜும்மா பள்ளிவாசல் முன்பு பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவு கரம் நீட்டும் வகையிலும், பாலஸ்தீனத்தின் ஒரு பகுதியான காசா ரஃபா மக்கள் மீது கொடூர தாக்குதல் நடத்தும் இஸ்ரேலை கண்டித்தும் எஸ்டிபிஐ கட்சியின் நகர செயலாளர் ஷேக் முகைதீன் தலைமையில் கைகளில் பதாகைகளை ஏந்திய முழக்கம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக எஸ்டிபிஐ கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் அகமது நவவி கலந்து கொண்டு முழக்கத்தை பதிவு செய்தார். இதேபோன்று பத்தமடையில் மாவட்ட தலைவர் MKP Mastan, அமைப்பு பொதுச் செயலாளர் MS Siraj ஆகியோர் கலந்து கொண்டனர். அம்பையில் எஸ்டிபிஐ கட்சியின் வர்த்தகரணி மாவட்ட தலைவர் அம்பை ஜலீல், VK புரத்தில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் வழக்கறிஞர் முகமது ஷபி, கல்லிடைக்குறிச்சியில் மாவட்ட செயலாளர் சுலைமான், வீரவநல்லூரில் எஸ்டிடியு தொழிற்சங்க தலைவர் KP Shahul, Cheran மகாதேவியில் மருத்துவ சேவை அணி மாவட்ட தலைவர் சித்திக், களக்காட்டில் புறநகர் மாவட்ட பொதுச் செயலாளர் களந்தை மீராசா, மூலக்கரைப்பட்டியில் மாவட்ட துணைத் தலைவர் முல்லை மஜீத், வள்ளியூரில் வர்த்தகர் அணி மாவட்ட செயலாளர் சலீம், பெட்டைக்குளத்தில் தொகுதி செயற்குழு உறுப்பினர் இபாம் உள்பட மாநில மாவட்ட நிர்வாகிகள் பங்கெடுத்துக் கொண்டனர். இதில் ஜமாத் நிர்வாகிகள் உள்பட இளைஞர்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு ஆதரவு கரம் நீட்டினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.